Puducherry முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து ஜே சி எம் மன்றத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் தயாரிக்கப்பட்ட பல கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் மற்றும் இயந்திரங்களை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து நான்கு கிடங்குகளுக்கு சீல் வைத்தனர். இதுகுறித்து சுகாதாரத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் எழுதிய கடிதத்தை ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் நேற்று முன்தினம் முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினர். இதற்கு முதலமைச்சர் தரப்பில் இருந்து விளக்கம் அளிக்கப்படாததால் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
மக்களை பெரிதளவு பாதிக்கின்றது போலி மாத்திரைகள் தான். அதை ஊக்குவிக்க வகையில் இந்த அரசும் இந்த கம்பெனிகளாம் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை மக்களை எந்த அளவு பாதிக்குது என்று கூறணும் நம்ம மக்கள்கிட்ட. நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள்ட்ட முதலமைச்சர் அவர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். அவங்க அலுவலகத்தில் கொடுத்துருந்தோம். அதுக்கான நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எந்த ஒரு பதிலும் இன்ன வரையிலும் மக்களுக்கு தெரிவிக்கல. அவரு அவருக்கு தார்மீகமாக வெளியே வந்து இதால என்ன பாதிப்புன்றது அந்த கம்பெனியை வந்து நிறுவனத்தை மூடியது மட்டும் இல்லாம சரியான நபரை கண்டறிந்து அவருக்கு தக்க தண்டனை வழங்கணும் அவங்க.